Welcome to great Kirikalan magic show.
Welcome to Tamilan vlogs. நம்ம வந்து இன்னைக்கு வந்து ஜி கடையில வந்து டீ குடிக்க வந்திருக்கோம். நம்ம வந்து டீ குடிச்சு வந்து டேஸ்ட் எவ்வளோ இருக்கு, என்ன அது அப்படின்னு வந்து பாத்துக்கலாம். வந்து நம்ம வந்து ஜியை பத்தி கொஞ்சம் விசாரிச்சுக்கலாம். அவங்க எங்க இருந்து வராங்க, எவ்வளோ இன்கம் வருது இந்த இந்த ப்ராஃபிட் இந்த தொழில இருந்து அப்படின்ட்டு.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா வர்ற நிறுத்துறான்.
எங்க இருந்து வரீங்க ஜி? ராஜஸ்தான். ராஜஸ்தான் ராஜஸ்தான்ல இருந்து நம்ம தமிழ்நாட்டுல வந்து கடை வச்சிருக்காங்க. ஒரு நாளைக்கு இன்கம் ஒரு நாளைக்கு இன்கம் எவ்வளவு வரும்?
ஒரு நாளைக்கு எனக்கு ஒரு அஞ்சு ஆறு வரும்.
அஞ்சு six six thousand Six thousand வருமாப்பா.
six thousand.
நம்ம கூட
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
அவ்வளோ சேலரி வாங்க மாட்டோம். ஆஹ் இதுல ப்ராஃபிட்னா ஏதாவது எவ்வளவு போடுவீங்க உள்ள அமௌண்ட்?
அதனால இப்போ ஒரு டீ பன்னெண்டு ரூபா.
ஒரு டீ பதினெட்டு ரூபாய். ஓகே, பன்னெண்டு ரூபாய்.
இல்லை, பன்னெண்டு ரூபா டுவெல் Twelve rupees.
ஒரு டீ வந்து பன்னெண்டு ரூபாய்க்கு விற்கிறாங்க. அதுக்கு வந்து நமக்கு வந்து இப்போ மொத்தமா எவ்வளவு ஆகும் டெய்லி செலவு?
டெய்லி செலவுனா ஏழு எட்டு எட்டு எட்டாயிரம் ரூபா வரும்.
டெய்லி எட்டாயிரம் ரூபா வரும். இன்கமும்
எனக்கும் ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் வரும் டெய்லி.
ரெண்டாயிரம் ரூபா மூணாயிரம். அதாவது எட்டாயிரம் செலவு பண்ணா போது டென் தௌசண்ட் கிடைக்கும், அவ்வளவுதான். அதாவது
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
அங்கிருந்து இங்க வந்து நம்ம நம்ம தமிழ்நாட்டுல வந்து கடை வச்சிருக்காங்க. அதாவது ரெண்டாயிரம் நமக்கு ஒரு நாளைக்கு சேலரி வாங்குறாங்க. நம்ம ஆட்களுக்கு கூட இவ்வளவு அறிவு கிடையாது கண்டிப்பா. ஆனா வந்து ரொம்ப சூப்பரா குட் குட் பிசினஸ் அப்படின்னா டீயும் அதே மாதிரி சூப்பரா இருக்கும். இஞ்சி ஒரு டீ மட்டும் போடும், டீ போடும். டீ வந்து சூப்பரா இருக்கு. நல்லா இஞ்சிலாம் போட்டு டீ வந்து நமக்கு வந்து சூப்பரா டீ போட்டு வந்திருக்காங்க. அதாவது நம்ம வந்து அவர் வந்து இன்டர்வியூ எடுத்ததுக்காண்டி நமக்கு வந்து ஸ்பெஷல் டீயா போட்டு கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளவு டேஸ்டா இருக்கு. நம்ம தான் இங்க இருந்துகிட்டு நம்ம ஒரு ஐநூறு ரூபா சேலரி வேலை பார்த்துட்டு இருக்கோம். ஆனா அவங்க அங்க இருந்து இங்க வந்துட்டு எவ்வளவு சேலரிங்கிறாரு.
அவங்க ஐயாயிரம் ரூபா ஒரு நாளைக்கு ஐயாயிரம் ரூபான்னா எங்க இருக்கு?
ஆமா, நல்லா சேல்ஸ் ஆனிச்சுன்னா ஐயாயிரம் ரூபாய் சேலரி இருக்கு.
அவங்களாம் வந்து
அதாவது இப்போ ஒரு நார்மல் சேலரினால two thousand daily two thousand வாங்குறாங்க. அப்ப நம்மளாம் எங்க போற, நம்மளாம் பழைக்க தெரியாத பசங்களா இருக்கோம்.
அவங்க வந்து இன்னும் அங்க இருந்து வந்து நம்ம முதலாளி ஆயிட்டாங்க. நம்ம இங்க இருந்தே இன்னும் தொழிலாளியாவா தான் இருக்கணுமே தவிர முதலாளியாக ஆக
எல்லாமே தான் இருக்க போறோம்னு நம்பிக்கை. நம்மளால
லாஸ்ட் வரைக்கும் நம்ம இப்படிதான் இருக்க மாட்டேங்குது.
உம் நம்மளால முடிஞ்ச
எல்லாமே நம்ம அங்கிருந்து எல்லாரும் இங்க வந்துருவாங்க, நம்ம எல்லாரும் அங்க போயிட மாட்டேங்குது.
திருப்பூர்னாலே அதாவது தொண்ணூத்தி ஒன்பது பெர்சன்டேஜ் அதாவது ஹிந்திக்காரங்க நம்ம ஜி எல்லாரும் தான் இருப்பாங்க. மற்றபடி ஒன் பெர்சன்டேஜ் நம்ம இருப்போம்.